பீர்க்கங்காய் தோல் தொகையல் பண்ண போகிறோம். சீவி வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு வதக்கலாம். அதுக்கு முன்னாடி உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் வறுத்துருக்கேன். அதோட உப்பு புளி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தோலை வதக்கிட்டு இதை சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா பீர்க்கங்காய் தோல் தொகையல் ரெடி. பீர்க்கங்காயை இந்த ஓரத்தில் தான் நார் இருக்கும். இதெல்லாம் சீவிட்டு இந்த தோலை வந்து அப்படியே கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு வதக்கி தொகையல் அரைக்கலாம். இந்த உள்ளே இருக்கிற போர்ஷன்ஸை வந்து சாலட் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம். வெளியில் இருக்கிறத வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி தொகையல் பண்ணலாம். எண்ணெயிலேயே வதக்கணும். உப்பு புளி சேர்த்து வறுத்த உளுத்தம் பருப்பு மிளகா வத்தலும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா அதையும் ஆற வச்சு போடலாம். டேஸ்ட் பார்த்துங்க, நிஜமாகவே அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பீர்க்கங்காய் தோல் தொகையல் ரெடி.